யார் சொன்னாங்க சின்ன வயசில் கட்டாயமாக காதல் பண்ணணும் அப்படின்ட்டு? யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த காலத்து பசங்களுக்கு, எந்த காலத்து பசங்களுக்கும்? கேட்ட சினிமான்னு காரணம் சொல்லாதீங்க. சினிமாவில் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களும் காட்டுறாங்க, நல்ல விஷயங்களும் நிறைய காட்டுறாங்க. நம்ம ஏன் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? நான் சில வீடியோஸ் போட்டேன், எந்த வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும், எந்த வயசில் காதல் பண்ணணுன்ட்டு. என்ன மேம் இவ்வளோ வயசுக்கு அப்புறம் சொன்னீங்கன்னா இஎம்ஐ லோனில் லைஃப் போகும், எப்படி காதல் பண்ண முடியும்? பொண்டாட்டியை காதல் பண்ணு, புருஷனை காதல் பண்ணு. அப்போது காதல் பண்ணுறவனை கல்யாணம் பண்ணுற மாதிரி பிளான் இல்லையா? இல்லை புரியல எனக்கு. நான் கேட்ட சில கமெண்ட்ஸில் பதில் சொல்கிறேன், ஓகேவா? அதே சினிமாவில் நைட் நைட்டு படித்து பெரிய ஆளாகிறத காட்டுறாங்க, ஊருக்கு உதவி செய்கிறத காட்டுறாங்க, நல்லா திறமையாக வர ஆள் மாதிரி காட்டுறாங்க, எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கிறத காட்டுறாங்க. ஏன் அதெல்லாம் விட்டுட்டு காதல் பண்ணுறதை மட்டும் எடுத்துக்கிறோம்? சின்ன வயசில் காதல் பண்ணுறது ஆரோக்கியமான விஷயமும் கிடையாது, அது ரொம்ப ஆபத்தான விஷயங்க. ஏன்னா அந்த காதல் ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுற பக்குவம் நிறைய பேர் கிடையாது. இன்றைக்கி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஸோ காதல் பண்ணணும்னு கட்டாயத்தில் துடிக்காதீங்க, படித்து சாதிக்கணுன்றதுல துடிங்க, காதல் தானாக வரும்.